ஒரு 30 வருஷத்துக்கு மேலே நாங்கள் விவசாயத்தில் தான் இருக்கோம். விவசாய பாரம்பரியமான குடும்பம். இப்போ ஒரு 8 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பத்தில் நெல், பாரம்பரிய நெல்லுகளும் நம்ம கம்பெனி சீட்ஸையும் சேர்த்து பண்ணோம். அதுக்கப்புறம் கம்பெனி சீட்ஸை விட்டுட்டு பாரம்பரிய நெல் ரகங்களை மட்டுமே நம்ம இயற்கை விவசாயத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நெல்லை நடவு பண்ணி அறுவடை பண்ணி அதை நெல்லை விற்பனைக்கு போகும்போது நேரடியாக நம்ம கவர்மெண்ட்டில் கொண்டே கொடுத்தோம்னா கவர்மெண்ட்டில் இந்த கலர் அரிசிகள் எடுக்க மாட்டாங்க சிவில் சப்ளைஸில். அது ஒன்று. நெல்லாவே ஒரு வியாபாரிகிட்ட கொடுத்தோம்னா அவன் சிவில் சப்ளைஸ் ரேட்டு 20 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அது வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்கில் கட்டுப்படி ஆகாது. நமக்கு ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் கிடைச்சா மட்டும்தான் ஆர்கானிக்கில் நம்ம சஸ்டெயினாக நிற்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நெல்லை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். அப்படி பண்ணும்போது ஒரு கட்டத்தில் நம்மளோட விளைஞ்ச நெல்லை வெளியில் ஒரு ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுத்து அரிசியாக்கி அதை வந்து ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறோம். பர்டிகுலராக ஒரு பெரிய வால்யூம் கொடுக்கும்போது அந்த நெல்லை வந்து அந்த ரைஸ் மில்காரர் என்னோட நெல்லை எடுத்துகிட்டு அவர் வேற ஒரு நெல்லை போட்டு கொடுத்தாரு. அது கஸ்டமருக்கு போய் அது கம்ப்ளைண்ட் ஆகி எங்களுக்கு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அவன் ரிட்டன் பணமும் தரல, அரிசியும் ரிட்டன் தர மாட்டேன்ட்டார். அப்போ அங்கே எங்களோட நேமும் கெட்டு போச்சு. என்கிட்ட வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ண நபரோட நேமும் ஸ்பாயில் ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தனி நபரை யாரையும் ஒரு ரைஸ் மில்லை நம்பி இருந்தோன்னா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கூகுளெல்லாம் சர்ச் பண்ணுறோம். தெரிஞ்ச இயற்கை விவசாய நண்பர்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க இப்படி ஒரு செட்டப் இருக்கிறத சொல்கிறாங்க. சின்ன மினி ரைஸ் மில் அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்கிறாங்க. மினி ரைஸ் மில் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் நம்ம இயற்கை விவசாயிகள் வந்து நம்மளுடைய தோட்டத்திலே அமைச்சு கொண்டா நம்ம அதே தோட்டத்திலேயே நெல்லை வந்து அரிசியாக்கி மதிப்பு கூட்டி நம்ம என்ன இயற்கை பொருளை உற்பத்தி பண்ணோமோ அதே பொருளை கஸ்டமர் கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம பொருளை அப்படியே தன்னம்பிக்கையோடு இன்னொரு கன்சியூமர் கொண்டே கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கு போனோம்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இந்த மெஷினும் பார்க்குறதுக்கு போனோம். இதை வந்து தஞ்சாவூரில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மெஷினை பார்வையிட்டுட்டு நாங்களும் அதை மெஷின் வாங்குகிறோம். இதில் என்னென்ன மெஷின் வாங்குறோன்னா ஒரு சின்ன பட்ஜெட் தான், சின்ன சின்ன மெஷின் தான் எல்லாமே. ஃபஸ்ட்டு ப்ரீ கிளீனர்னு ஒரு மெஷின். நெல்லை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து நெல்லை வந்து ஃபஸ்ட்டு கல் மண் தூசிகள்லாம் இருக்கும். அந்த நம்ம சாவின்னு சொல்கிறோம்ல, அரை கற்காய் அதெல்லாம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ப்ரீ கிளீனர் அப்படின்ற ஒரு மெஷின் கண்டிப்பாக நமக்கு தேவை. அந்த ப்ரீ கிளீனர் ஒன்று வாங்கிக்கணும். டி ஹஸ்கர்னு ஒரு மெஷின் இருக்குது. அந்த ஹஸ்கர் எப்படி வேலை செய்யுதுன்னா ஒரு 3 ரப்பர் ரோலர் இருக்கும். ஒரு ரோலரும் இன்னொரு ரோலரும் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். அந்த 2-3 ரோலருக்கு நடுவில் ஓடி நெல் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நெல் மேலே உள்ள ஹஸ்க் மட்டும்தான் ரிமூவ் ஆகும். மேலே உள்ள உமி மட்டும்தான் போகும். உமிக்கு அடுத்து இருக்கிற தவிடு வந்து ஒன்றும் டேமேஜ் ஆகாது ரப்பர் ரோலர் அப்படின்றதுனால. அப்போ நம்ம அதில் ரப்பர் ரோலரில் நம்ம கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி நெல்களை உள்ளே போட்டோம்னா அந்த என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் கிடைக்கும். கருப்பு கவுனினா முழு கருப்பாக கிடைக்கும். மாப்பிள்ளை சம்பா பூங்கார் வகையான நெல்கள் வந்து முழு சிகப்பு, ரத்த சிகப்பில் நமக்கு நெல் கிடைக்குது. அதை வந்து நம்ம அப்படியே பாலிஷ் பண்ணாமல் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அதில் வந்து அதை அந்த டீஹஸ்கர் யூஸ் பண்ணும்போது டீஹஸ்கரில் ஒரு 100 நெல் போட்டோம்னா அதில் 90 அரிசி தான் கிடைக்கும். 10 நெல்லும் கூட சேர்ந்து தான் வரும். 90% தான் அரிசி கிடைக்கும், 10% நெல் கூட சேர்ந்து வரும். அப்போ அந்த நெல்லோட நம்ம கஸ்டமர் கொடுக்க முடியாது. அந்த நெல்லையும் அரிசியும் தனியாக பிரிக்கணும். ரெண்டையும் பிரிக்கணும்னா நமக்கு தேவை வந்து செப்பரேட்டர்னு ஒரு மெஷின் இருக்குது. அந்த செப்பரேட்டரில் இந்த அரிசியை கொட்டினோம்னா நம்ம ஹஸ்கரில் கிடைக்கிற அரிசியை வந்து செப்பரேட்டரில் போடுறோம். செப்பரேட்டரில் போடும்போது செப்பரேட்டர் ஓட விட்டோம்னா செப்பரேட்டரில் கீழ்பகுதியில் அரிசி தனியாக வரும், நெல் வந்து மேற்பகுதியில் தனியாக ஒதுங்கி வந்துடும். அப்போ நமக்கு தனியான 100% நெல்லும் கிடச்சிரும், அரிசி கிடச்சிரும். அந்த அரிசியை கொண்டு போய் நம்ம அடுத்தாப்புல கிரேடிங் பண்ணணும். அதாவது என்னென்னா அந்த நொய்யின்னு சொல்கிறாங்கல்ல, குருணைகள் ஒன்று ஒன்று குருணைகள் இருக்கும். அரிசி வந்து உடசலாக இருக்கும். அந்த அரிசியை கஸ்டமருக்கு விரும்ப மாட்டாங்க, முழு அரிசி தான் தேவைப்படும். அப்போ நம்ம அந்த கிரேடரில் போட்டோம்னா முழு அரிசி ஒரு பக்கம் வந்துடும், உடஞ்ச அரிசிகள் தூசு துரும்புகள் இருக்கிறது தனியாக ஒதுங்கிடும். இப்போ அந்த இடத்துலையும் நமக்கு ஒரு ஃபில்ட்ரேஷன் கிடச்சிருது. கல் மண் 2-3 ஆரம்பத்தில் ப்ரீ கிளீனரில் உள்ள இடத்துல நமக்கு கல் மண்ணெல்லாம் ரிமூவ் ஆகுது. ரெண்டாவது நம்ம கிரேடிங் பண்ணும்போதும் கல் மண் தூசுகள் இருக்கிறது வெளியே போயிடுது. அது இதுக்கு மேற்கொண்டு இருக்கிற கொஞ்சம் பெரிய ரக கல்கள் வேணும்னா அதுக்கு டீ ஸ்டோனர்னு ஒரு மெஷின் வச்சுருக்கோம். அந்த டீ ஸ்டோனரில் இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த அரிசியை கொட்டிட்டு மெஷினை ஆன் பண்ணோம்னா கல் வந்து பின்பக்கமாக போயிடும், அரிசி வந்து முன்பக்கமாக வந்துடும். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன மெஷினரிஸ் தான். நம்ம வந்து ஒரு பெரிய நவீனமான அரிசி ஆலையை வேணும்னா இன்றைக்கி ஒரு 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 கோடி ரூபா இருந்தால் தான் ஒரு நவீன அரிசி ஆலையை அமைக்க முடியும். ஆனால் இந்த மினி செட்டப்பை வந்து நம்ம ஒன்று பண்ணிக்கிட்டோம்னா இது ஒரு 6லேருந்து 7 லட்ச ரூபாய்க்குள்ளே முடிச்சுக்கலாம். 7 லட்ச ரூபாய்க்கு இந்த மெஷினை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம்னா ஒவ்வொரு சிறு விவசாயிகளும் இயற்கை விவசாயிகளும் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட பொருட்களை தன்னம்பிக்கையோடு நம்மளோட கஸ்டமருக்கு தைரியமாக கொண்டே கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம இன்னொரு கை மாறி போகும்போது நமக்கு ஒரு பயத்தோடு தான் நம்ம போகணும். நம்ம அரிசியை இவங்க மேல்பிளேட் பண்ணிட்டாங்களா, நல்லா இருக்கா, வேறு எதுவும் கோல்மால் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேக கண்ணோடையே நம்ம விற்பனைக்கு போக முடியாது. அப்போ நம்ம ஒரு தைரியமாக கஸ்டமரை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஒரு மெஷினரி நமக்கு இயற்கை விவசாயிகளுக்கு கண்டிப்பாக ஒரு தேவை தான். இது இல்லாமல் இயற்கை விவசாயிகள் வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. ரெண்டாவது ஒரு 6-7 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு தனி விவசாயியால், ஒரு சிறு குறு விவசாயியால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2-3 விவசாயிகள் சேர்ந்து ஒரு இப்போ ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி இருக்குது, இல்லைன்னா ஒரு சின்ன சங்கமாக இணைஞ்சு நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இந்த மெஷினரி வாங்குறதுக்கு கவர்மெண்ட்டில் வந்து PMFMGயில் 35% சப்சிடி கொடுக்குறாங்க. நான் வாங்கும்போது நான் இந்த மெஷின் வாங்கினது ஒரு 6 வருஷம் ஆச்சு. மெஷின் வாங்கி 6 வருஷம் ஆகுது. அப்போ வந்து இந்த PMFMG கிடையாது, 35% இதெல்லாம் கிடையாது. நான் ஒரு பெங்களூர் ஒரு கம்பெனியில் வாங்கினேன், சோலாரோடு சேர்த்து வாங்கினேன். சோலாருக்கு மட்டும் சப்சிடி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 35% கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் சப்சிடியை வாங்கிட்டு இந்த மெஷினரி வாங்கினீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு உபயோகமாக இருக்கும். நேரடியாகவே இந்த அரிசியை வந்து நம்ம எடுத்து நெல்லை வந்து ஒரு 4 விவசாயிகிட்டேருந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். இங்கே வச்சு நெல்லை அரைக்கிறோம், அரைச்சி அரிசியை வந்து கொடுக்குறோம். இல்லைன்னா இந்த அரிசியை வந்து மாவாக பண்ணுறோம்.
பச்சரிசியை வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாப்பிள்ளை சம்பா பச்சரிசியில் புட்டு, இடியாப்பம் ரெண்டு மாவுகளும் பண்ணுறோம். அந்த மாவு பண்ணுறதுக்கு தனியாக நம்ம ரோஸ்டர் வச்சுருக்கிறோம், பல்வரைசர் வச்சுருக்கோம். எங்கள் பல்வரைசர்லேயே அரைச்சிக்குவோம். வெளியே எங்கேயுமே போகாமல் எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே எங்களோட ப்ராடக்ட் வந்து எங்கள் கையை மீறி எங்கேயும் வெளியே போகாது. அப்போ நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒரு தைரியமாக என்னோடய ப்ராடக்ட்டு இது, இதில் வந்து எந்த தவறும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமரை தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு இயற்கை விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அத்தியாவசியமான தேவை தான் இது. இது இல்லாமல் ஜெயிக்கிறது சிரமம். நாங்கள்லாம் ஆரம்பங்களில் பட்ட கஷ்டத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் இதை வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் தாராளமாக முன்னெடுத்து செல்லலாம். இதுக்கு தேவையான எது முன்னெடுப்பு எதுவும் வேணும்னா கூட என்னை எந்த நேரமும் காண்டாக்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம்.